Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அனு ரேணு சண்முகம் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ கரெக்டாக பாஞ்சாலி கால் பண்றாங்க. நீங்க சென்னை வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ வந்தாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தயங்கி தயங்கி பேசுறாங்க. என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அனு வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்றாங்க. பாஞ்சாலியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்றாங்க, அனு வந்து கொலை முயற்சி ட்ரை பண்ணிருக்காங்க, ரேணுவையும் ட்ரை பண்ணிருக்காங்க. ஸோ கம்ப்ளைண்ட் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ப்ரூஃப் ஸ்ட்ராங்கா இருக்கு மேம், நான் எஃப்ஐஆர் வந்து ஸ்ட்ராங்கா போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நெக்ஸ்ட் சீன்ல அர்ஜுனை காட்டுறாங்க. அர்ஜுன் வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்றாங்க, நான் ஒரு பெரிய ஆபத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஏன்டா இப்படி பண்ண, எதுனாலும் என்ன பண்றதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து போலீஸ் வராங்க. அர்ஜுனை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அர்ஜுன் வந்து அனுவை பார்த்து சொல்றாங்க, அந்த டிரைவருக்காக தானே என்ன வேணான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரேணு வந்து அர்ஜுனை வந்து திட்டுறாங்க, உனக்கு அசிங்கமா இல்லையா இப்படிலாம் பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிளேஸ்க்கு தயாளன் வராரு. பாஞ்சாலி கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்றாரு, இந்த மாதிரி வாபஸ் வாங்கிடுங்க, இதுக்கப்புறம் என் பையன் உங்ககிட்ட பிரச்சனை பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. என்னால வாபஸ்லாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சாலி சொல்றாங்க. சரி நான் உங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க அவர்கிட்ட பேசினாலும் உங்களை கேவலமா தான் அவர் பாப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.